சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ ஏலார்குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். வெகு விரைவில் கும்பாபிஷேக டேட் நிச்சயிக்கப்பட உள்ளது. இறைவன் இறைவனால் திருவருள் கூட உள்ளது. இன்றைய திருமுறை. சோதிய சுடரே சூழ்வழி விளக்கே கரிசூழ் பழமலை மடந்தை பாதிய பரனே பால் கொள்வெண்ணிற்றாய் பங்கையத்தில் நாயுமால் அறிய நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறை மலர் குருந்தும் மேவிய சீர் ஆதிய அடியே அதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருள்வாயே, அதந்துவே என்றருள்வாயே. ஈசனே, பேர் பேரொளி வடிவானவனே, மாதொரு பாகம் வைத்தவனே, ஆயினும் மாலும் அறிய முடியாமல் ஆதி மூலமே உன்னை விரு விரும்பி அழைக்கிறேன். எதற்காக அழைக்கிறாய் என்று மறுமொழி அருளுக ஈசனே. இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. இத்திருப்பணியும் சிவபூஜையும் நடப்பதெல்லாம் உன் செயல், உன் ஆணைப்படியே நடக்கின்றன ஈசனே. திருச்சிற்றம்பலம்.